தானம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல செயல் தான். ஆனால் ஜோதிடத்தில் வந்து சில பொருட்களை தானமாக வழங்கணும் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்படி தானமாக கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பழைய உணவுகள். பழைய உணவுகளை எப்பவுமே தானமாக வழங்கக்கூடாது. ஏன்னா அது வந்து நீதிமன்ற வழக்குகள் இல்லைன்னா வருமானத்துக்கு அதிகமான செலவுகளை சந்திக்க வைக்குமாமா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கூர்மையான பொருட்கள். இந்த கூர்மையான பொருட்கள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கத்தி, கத்திரிக்கோல், ஊசி இந்த மாதிரி ஆபத்தான பொருட்களை தானமாக கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது துரதிருஷ்டத்தை ஏற்படுத்த செய்கிறதோட தம்பதிகளுக்கு இடையில வாக்குவாதங்களை அதிகரிக்க செய்யும். அப்புறமா கிழிஞ்ச துணிகள், உடஞ்ச பொருட்கள் இல்லைன்னா கிழிந்த துணிகள் வந்து எப்பவுமே தானமாக கொடுக்கறத தவிர்க்கணும். ஏன்னா அந்த பொருட்கள் வந்து துரதிருஷ்டத்தை நம்மளுக்கு உண்டாக்கும். அதே மாதிரி ஜோதிடத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா துடைப்பத்தை வந்து தானமாக வழங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தேவியை தானமாக வழங்குறதுக்கு சமம் அப்படிங்கிறதுனால இது வீட்டில் பண பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்துல சொல்றாங்க. அதே மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை தானமாக வழங்கக்கூடாது. ஏன்னா அது துரதிருஷ்டத்தை வரவழைக்கிறதோட ஒருவரோட வாழ்க்கையில வளர்ச்சியில தடையை உண்டாக்குற மாதிரி இந்த பிளாஸ்டிக் பொருட்கள் தானம் அமைஞ்சிடும்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்களை வந்துட்டு தானம் கொடுக்காம மற்ற நம்ம என்னென்ன பொருட்கள் வஸ்திர தானம், அன்னதானம் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம தானம் கொடுக்கறது ரொம்பவுமே சிறந்தது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.